போகத்தில் வழுவாத புதுவையர்கோன் கோதை தமிழ் ஆகத்து வைத்துரைப்பார் அவர் அடியார் ஆகுவரே. தமிழ் பக்தி இலக்கியங்களிலே மிக அதிகமாக மக்களால் போற்றப்படக்கூடிய நூல் திருப்பாவை. அதுவும் மார்கழி மாதத்தில் வயது வித்தியாசம் இல்லாமல், சாதிய வேறுபாடுகள் இல்லாமல், சமூக அந்தஸ்து பாராமல் ஆண் பெண் இருபாலரும் பக்தியோடு சேவிக்கக்கூடிய ஒப்பற்ற நூல் இந்த திருப்பாவை. அதுவும் மார்கழி மாதம்னா குழந்தைகள் ராகமாக அதை பாடி பரவசமடைகிறார்கள். ஆன்றோர்கள் மேலோட்டமான பொருளை உணர்ந்து ஆனந்தமடைகிறார்கள். பரம ஞானிகளோ அதன் உள் அர்த்தத்தை, வேதாந்த விழுப்பொருளை தெளிந்து பெற்று பாவையின் சிறப்பை உய்த்து உணர்கிறார்கள். அப்படி அவரவர்களினுடைய பக்குவ நிலைக்கேற்ப இந்த பாவையினுடைய அர்த்தங்கள் விரிந்து கொண்டே இருக்கும். அந்த சிறப்புக்குரிய திருப்பாவையில் 10ஆம் நாள் பாசுரத்தை இன்று நாம் சேவிப்போம். நோற்றுச் சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துலாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். இந்த பாசுரமும் புறத்திலே வந்து நிற்கும் பெண்கள் அகத்திலே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்ணை துயிலெழுப்புவது போல் அமைந்தது. இந்த பாசுரத்திலே எழுப்பப்படக்கூடிய பெண் கிருஷ்ணனுக்கு மிகவும் பிடித்தவள். எல்லா பெண்களையும் இவன் மயக்கி வைப்பான். பெண் துன்பம் அறியாத பெருமாளாய் விளங்கக்கூடிய இந்த கிருஷ்ணனையே இவள் மயக்கி வைத்தால் எவ்வளவு பெரிய பாக்கியம்! அதனாலே இவளை முன்னிட்டு கொண்டு எம்பெருமான் கிருஷ்ணனை நாம் சென்று சேவித்தால், சரணாகதி செய்தால் அதை ஏற்றுக்கொண்டு அவன் நமக்கு அருள் புரிவான் என தோழிமார்களெல்லாம் இவளை எழுப்பி இவள் வரவுக்காக காத்திருக்கிறார்கள். நாம் ஆலயத்திற்கு சென்று ஆண்டவனை சேவிக்கும் போது ஆழ்வார்களினுடைய அருளிச் செயல்களை பக்தியோடு சேவிக்க வேண்டும். அவர்கள் பாடிய பாசுரங்களை நாம் சென்று இறைவன் முன்னாலே சேவிப்பதாலே நமக்கு என்ன பிரயோஜனம்னா, அதைத்தான் நமது பெரியோர்கள் தோள்கன்றுக்கு இறங்கும் தாய்ப்பசுவைப் போல என்று கூறினார்கள். பசு பால் கொடுப்பது நாம் காலையில் 2 நேரம் காஃபி குடிக்கணும், சாயந்தரம் 2 நேரம் காஃபி குடிக்கணுங்கிறதுக்காக அல்ல. அது தனது கன்றுக்காக பாலை பொழிகிறது. அது உயிரில்லாத தோல்கன்றாக இருந்தாலும் கருணையோடு பாலை பொழியக்கூடிய பசுவைப் போல எம்பெருமானும் ஆழ்வார்களுடைய பாசுரங்களை அருளிச் செயல்களை நாம் பக்தியோடு சேவிக்கும் போது நமக்காக மனம் இறங்கி கருணை செய்கிறான். ஆழ்வார்களையும் ஆச்சாரியார்களையும் முன்னிட்டு கொண்டுதான் இறைவனிடத்திலே நாம் சரணாகதி செய்ய வேண்டும் என்கின்ற அற்புதமான தத்துவத்தை இந்த பாசுரத்திலே ஆண்டாள் காட்டுகிறாள்.
கிருஷ்ணனின் பேரன்பை பெற்ற இவளை அழைத்துச் சென்று இவளை முன்னிட்டு நாமும் கண்ணனை அடைவோம் என்கின்ற வகையிலே இவளை எழுப்புகிறார்கள் தோழிகள். நோற்றுச் சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய், மரமெல்லாம் நடுங்கக்கூடிய மார்கழி குளிரிலே நாங்களெல்லாம் அதிகாலையிலே எழுந்து இந்த பாவை நோன்பு நோற்பதற்காக உனது வீட்டு வாசலிலே நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் நீ ஒரு அற்புதமான நோன்பை நோற்றுக் கொண்டிருக்கிறாய். அது உறக்கம் என்கின்ற நோன்பு. இந்த தூக்கம் என்கின்ற நோன்பை நோற்று நீ எந்த சொர்க்கத்தை அடைய இருக்கிறாய்? இந்த இடத்திலே சொர்க்கம் என ஆண்டாள் கூறுவது கிருஷ்ணனோடு கூடியிருப்பதை, நரகம் என அவர்கள் சொல்லுவது கண்ணனை பிரிந்து வாடுவதை. தனிமையிலே நீ மட்டும் கிருஷ்ணானுபவத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்தால் போதுமா? நாங்களெல்லாம் அவனை சென்று சேவிக்க வேண்டாமா? கூடி இருந்து குளிர்வோம் வா என அழைக்கிறாள் ஆண்டாள். யாராவது ஒருவராலே நமக்கு காரியமாக வேண்டும்னு சொன்னா அவரை தலைவான்னு அழைப்போம். இந்த வேலையை ஆரம்பித்து வைத்தவள் ஆண்டாள். அம்மனாய் என்றால் தலைவியே என்று பொருள். நோற்றுச் சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய்ன்னு சொன்னா எந்த விதமான சிரமமும் இல்லாமல் கிருஷ்ணானுபவத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய தலைவியே எழுந்து வா என்கிறார்கள் தோழிமார்கள். மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். இவ்வளவு நேரமும் உனது வீதியிலேதான் நாங்கள் பகவனுடைய நாமாவை பாடிக்கொண்டிருந்தோம். அப்போதாவது நீ எழுந்திருந்து வீட்டுக்கு வெளியே வந்திருக்க வேண்டும். இதுவரை உனது வீட்டின் அருகிலுள்ள பெண்ணைத்தான் எழுப்பிக் கொண்டிருந்தோம். அப்போதே நீ எழுந்து வெளியிலே வந்திருக்க வேண்டும். சரி, பரவாயில்லை, உனது வீட்டு வாசலிலே நின்று உன்னை கூவி அழைக்கிறோமே, இப்போதாவது நீ வாசலை திறக்காவிட்டால் பரவாயில்லை, உனது வாயை கூடவா திறந்து ஒரு பதிலை சொல்லக்கூடாது என்கிறார்கள் தோழிகள். வாசல் செம்மினால் வாயும் செம்ம வேண்டுமோ என்பது வியாக்கியான வரிகள். இவ்வளவு தூரம் இவளை அழைத்துக் கொண்டிருக்கிறோம், இவளோ வாசலும் திறக்கவில்லை, தனது வாயையும் திறந்து ஒரு பதிலும் சொல்லவில்லை. ஆனால் இந்த வீட்டினுள்ளே துலாயினுடைய திருத்துலாயினுடைய பரிமள கந்தமானது வீசுகிறது. ஒருவேளை கண்ணன் இந்த வீட்டுக்குள்ளேதான் இருக்கிறானா என்று சந்தேகப்படுகிறார்கள் தோழிகள். என்னம்மா சொல்கிறீர்கள், உங்களுடைய கண்ணன் ஒன்னும் என் வீட்டில் இல்லை என்கிறாள் உறங்கிக் கொண்டிருந்த தோழி. வெளியே நின்று கொண்டிருந்த தோழிகளுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. இப்போதாவது நீ வாயை திறந்தாயே, காலம் கடந்து விட்டது, இப்போதாவது நாம் பாவைக்களத்துக்கு புறப்படலாம் வா என்று அழைக்கிறார்கள். நாம் யாரை சென்று நோன்பு நோக்க இருக்கிறோம் தெரியுமா? அவன் நாற்ற துலாய்முடி நாராயணன். நாம் எத்தனை மலர்களிலே எம்பெருமானை அர்ச்சித்து வணங்கினாலும் ஒரே ஒரு துளசி தளத்தை எடுத்து எம்பெருமான் திருவடிகளிலே சமர்ப்பித்ததுக்கு ஈடாகாது. பிறக்கும் போதே வாசனையோடு பிறந்தது திருத்துலாய். கைங்கரியங்களிலெல்லாம் தலை சிறந்தது துலவ கைங்கரியம். துலவத் தொண்டாய தொல்சீர் தொண்டரடி பொடி என தனது பேரையே அழைத்து கொண்டார் தொண்டரடி பொடியாழ்வார்.
பலவிதமான சிறப்புகளை உடைய அந்த துளசி செடியின் அடியில்தான் திருவாடிப்பூரத்தில் ஆண்டாள் அவதரித்தாள். அந்த திருத்துலாயை சிரசிலே முடியிலே சூடிக்கொண்டிருப்பவன் எம்பெருமான் என்கிறாள் ஆண்டாள். எம்பெருமானனுடைய சிரசிலே பொன்மயமான நவரத்ன மணி கிரீடமானது எப்போதும் ஜொலிக்கும். அதை சூடிக்கொள்ளுவதையும் விட திருத்துலாயை தன்னுடைய தலையிலே சூடிக்கொள்ளுவதிலே பேரானந்தப்படக்கூடியவன் பகவான். திருமுடியில் திருத்துலாயை சூடிக்கொள்ளக்கூடிய ஒரே உரிமை எம்பெருமானுக்கு மட்டுமே உண்டு. நாமெல்லாம் ஆலயங்களிலே பிரசாதமாக கொடுக்கக்கூடிய துளசியை காதில் வைத்துக் கொள்ளலாமே ஒழிய தலையிலே பூவாக சூடிக்கொள்ளக்கூடாது. இந்த இடத்திலே மூன்று செய்திகளை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். துளசியை தலையிலே வைத்துக் கொள்ளக்கூடாது, அதுபோல பூக்களை காதிலே சுற்றி கொள்ளக்கூடாது. நமது காதிலும் பூ சுற்றக்கூடாது, அடுத்தவர்களுடைய காதிலும் பூ சுற்றக்கூடாது. மூன்றாவது, சந்தனத்தை ஆண்கள் கழுத்திலே கண்டத்திலே இட்டுக்கொள்ளக்கூடாது. துளசியை தலையிலே வைத்துக் கொள்ளக்கூடாது, காதிலே பூக்களை சுற்றி கொள்ளக்கூடாது, கழுத்திலே ஆண்கள் சந்தனத்தை இட்டுக்கொள்ளக்கூடாது. சிகாயாம் துளசி கர்ணே புஷ்பம் கலபே கண்டம் கூடாது என்பது சாஸ்திரம். எம்பெருமான் ஆசையோடு திருத்துலாயை தனது முடியிலே சூடிக்கொண்டிருப்பவனாம். அதனாலே அவன் நாற்றத் துலாய் முடி நாராயணன். நாமங்களிலெல்லாம் நாயகமாக விளங்கக்கூடிய அந்த நாராயண நாமத்தை பாவையிலே மூன்றாவது முறையாக நமக்கு காட்டுகிறாள் ஆண்டாள். முதல் பாசுரத்திலே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்றும், ஏழாவது பாசுரத்திலே நாராயணன் மூர்த்தி என்றும், இந்த பாசுரத்திலே நாற்றத்துலாய்முடி நாராயணன் என்றும் இந்த நாராயண நாமத்தினுடைய பெருமையை நமக்கு நினைவுபடுத்துகிறாள் ஆண்டாள். சதா சர்வகாலமும் இந்த நாராயண நாமத்தை ஸ்மரணம் செய்து கொண்டே இருக்கக்கூடியவர் நாரத மகரிஷி. அவருக்கே இந்த நாமத்தினுடைய பெருமையை நாம் உணர வேண்டும் என தோன்றியது. இதை யாரிடத்திலே சென்று கேட்பது? எந்த நாமத்தினுடைய பெருமையை அறிய வேண்டுமோ அந்த நாமியையே நாம் சென்று கேட்டுவிடலாம்னு வைகுந்தத்திலே போய் எம்பெருமானை பணிந்து வணங்கி, நான் சதா சர்வகாலமும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நாராயண நாமத்தினுடைய பெருமையை அடியேனுக்கு உணர்த்த வேண்டும்னு வேண்டினார். யாராவது ஒருத்தர் வந்து உங்களுடைய பெருமை என்னன்னு சொல்லுங்கன்னா, வந்தவர் காதுல ரத்தம் வர்ற வரைக்கும் நமது பெருமையை சொல்லிக்கொண்டே இருப்போம். எம்பெருமான் அப்படி சொல்லுவானா? அவன் சொன்னான், நாரத மகர்ஷியே, அதோ அந்த பூலோகத்திலே ஒரு புழுவானது நெளிந்து கொண்டிருக்குது. அதனுடைய காதிலே போய் இந்த நாராயண நாமத்தை சொன்னால் அதனுடைய பெருமை உங்களுக்கு தெரியும்னார் எம்பெருமான். பெருமகிழ்ச்சி அடைந்த நாரதர் வேக வேகமாக வந்து அந்த புழுவினுடைய காதிலே ஓம் நமோ நாராயணாயன்னார். அதுவரைக்கும் நல்லா நெளிஞ்சிட்டு இருந்த புழு அப்படியே சுருண்டு விழுந்து இறந்து போனது.
ஆஹா, புழுவை கொண்டது பாவமாயிற்றே, இதை செய்து விட்டேனே, என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு மீண்டும் வைகுந்தத்துக்கு வந்தார். எம்பெருமானிடத்துல சொல்லி வேதனைப்பட்டார். கவலைப்பட வேண்டாம் நாரதரே, அதோ அந்த மானானது குட்டி ஈனுகிறது, அந்த துள்ளி விளையாடக்கூடிய மான் குட்டியினுடைய காதிலே போய் இந்த நாராயண நாமத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு பொருள் புரியும்னார். அதுபோலவே வந்து மான்குட்டியினுடைய காதிலே சொன்னார். துள்ளி விளையாடி கொண்டிருந்த அந்த மான்குட்டி சுருண்டு விழுந்து மாண்டு போனது. இப்ப நாரதருக்கு பெரிய பயம். மீண்டும் வைகுந்தத்துக்கு போனார். பெருமானே, இந்த மான்குட்டியும் மாண்டு போனதேன்னார். கவலைப்பட வேண்டாம் நாரதரே, அதோ பசுவானது கன்று ஈனுகிறது, அந்த கன்றினுடைய காதிலே போய் இந்த நாராயண நாமத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு பொருள் புரியும்னார் எம்பெருமான். பசுவை கொல்லுவது பஞ்சமகா பாதகமாயிற்றே, இந்த காரியத்தை எம்பெருமான் செய்யச் சொல்லுகிறாரே, இருந்தாலும் போய் செய்யலாம்னு கன்றுக்குட்டியிடம் போய் ஓம் நமோ நாராயணாயன்னார். கன்றுக்குட்டியும் மாண்டு போனது. பெரிய நடுக்கமும் பதட்டமும் ஏற்பட்டது நாரத மகரிஷிக்கு. இந்த நாமத்தை கேட்டதெல்லாம் மாண்டு போகிறதே, பசுவை கொன்ற பாவியானேனேன்னு சொல்லி நேரடியாக வைகுந்தத்துக்கு போனார். இப்ப எம்பெருமான் சொன்னார், இதோ காசிராஜனுக்கு 20 ஆண்டுகளாக பிள்ளை இல்லாமல் இப்போது ஆண் குழந்தை ஒன்றை பெற்றிருக்கிறான். அவனுடைய காதிலே போய் நாரத மகரிஷியே, அந்த குழந்தையினுடைய காதுகளிலே நாராயண நாமத்தை சொன்னால் இதனுடைய பெருமை உங்களுக்கு தெரியும்னார் எம்பெருமான். வேற வழி இல்லாம காசிராஜனுடைய அரண்மனைக்கு போறார் நாரத மகரிஷி. அங்க போனா மகரிஷியே வர வேண்டும் வர வேண்டும்னு சொல்லி பணிந்து வணங்கினான் காசிராஜன். இவருக்கு உடம்பெல்லாம் நடுங்குது. இதுவரை புழு மாண்டு போனது, மான் மாண்டு போனது, பசுங்கன்று மாண்டு போனது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் காசிராஜனுடைய மகனுக்கு ஏதாவது ஒன்று ஆனால் நம்மை என்ன செய்வானோங்கிற அச்சத்தோட போய் அந்த குழந்தையினுடைய காதுகளிலே ஓம் நமோ நாராயணாயன்னார். அந்த பச்சை குழந்தை எழுந்து கேட்டது, மகரிஷே, இன்னுமா இந்த நாமத்தினுடைய பெருமை உங்களுக்கு தெரியவில்லைன்னு. தெரியவில்லையே சுவாமின்னார். நான் தான் புழுவாக பிறந்தேன், எனது செவிகளிலே இந்த நாமத்தை சொல்லி அந்த பிறவியிலே இருந்து நீங்கி அதைவிட உயர்ந்த பிறவியான மானினுடைய வயிற்றிலே பிறந்தேன். அங்கே வந்து இந்த நாமத்தை எனக்கு உபதேசித்து அதைவிட உயர்ந்த ஜென்மமாக பசுவனுடைய வயிற்றிலே பிறந்தேன். அங்கே வந்து நீங்கள் இந்த நாமத்தை உபதேசித்ததனாலே இப்போது காசிராஜனுக்கு மகனாக பிறந்திருக்கிறேன்னு சொன்னா, நாராயண நாமத்தை காதுகளினாலே குளிர கேட்டாலே இவ்வளவு பெரிய பாக்கியம்னா அந்த நாமத்தை நாவாரச் சொன்னால் எவ்வளவு பெரிய சிறப்பு. அதனாலே ஆண்டாள் சொன்னால், நாற்ற துலாய்முடி நாராயணன் அவன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியன் என்று சொல்லி அந்த நலம் தரும் சொல்லாய் இருக்கக்கூடிய நாராயண நாமத்தை நாங்கள் நடுங்குகிற குளிரிலே நின்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீ இப்படி படுத்து உறங்கிக் கொண்டிருக்கலாமா?
உன்னுடைய தூக்கத்தை பார்த்து கும்பகர்ணனே உன்னிடத்திலே தோற்றிருப்பான் போல தெரிகிறது. பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ என்று கேட்கிறாள் ஆண்டாள். கும்பகர்ணன் பிரம்மதேவனை நோக்கி தவம் செய்கிறான். பிரம்மதேவன் என்ன வரம் வேணும்னு கேட்டார். நான் எப்போதும் நித்தியமாக இழுக்க வேண்டும் என நித்தியத்துவத்தை கேட்க வேண்டியவன் தவறுதலாக நித்திரைத்துவத்தை கேட்டான். அதனாலே வருடத்திலே 6 மாதங்கள் அவன் உறங்கிக் கொண்டே இருப்பான். மீதமுள்ள 6 மாதங்கள் தான் அவன் விழித்திருப்பான். அப்படி ஒரு வேளை அவன் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சமயம் அவனை எழுப்புவது என்பது பெரிய பாடு. ராம ராவண யுத்தத்திற்கு அவனை அனுப்ப வேண்டும். அவனை எழுப்புகிறார்கள் அசுரர்கள். உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதின்றுகான் எழுந்திராய் எழுந்திராய், கரங்குவோள் வில் பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்துறங்குவாய்னு சொல்லி இடித்தும் குதிரைகளையும் யானைகளையும் விட்டு மிதித்தும் பார்த்தார்கள். அப்பேற்பட்ட கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ, அவனே உன்னிடத்திலே தூக்கத்திலே போட்டி போட்டு தோல்வியை ஒத்துக்கொண்டு தன்னுடைய மொத்த சொத்தான தூக்கத்தை உனக்கே கொடுத்துவிட்டு சென்று விட்டானா என்று கேலி செய்கிறாள் ஆண்டாள். கோபிகைகளுக்கெல்லாம் அணிகலனாக விளங்கக்கூடியவளே, உன்னுடைய சோம்பலை உதறிவிட்டு தெளிவான புக்தியோடும் திடமான பக்தியோடும் இந்த பாவை நோன்பை மேற்கொள்ள எங்களோடு வருவாய் என்று சொல்லி அந்த தோழியை அழைத்து கொண்டு கண்ணனை நோக்கிய பாதையிலே பயணிக்கிறாள் கோதை. அவளோடு சேர்ந்து நாமும் கண்ணனை அடைய பயணிப்போம். அந்த ஆண்டாள் திருவடிகளே சரணம்.